வாழ்க்கை என்பது ஒரு நாள் நிகழ்வல்ல, அது ஒரு நீண்ட பயணம். இந்த பயணத்தில் ஒவ்வொரு கட்டத்திலும் இருவரும் இணைந்து நடக்க வேண்டும். அதன் அடிப்படை நிர்மாணம் நம்பிக்கை, பொறுமை மற்றும் பரஸ்பர மரியாதையில்தான் அமைகிறது. இருவரும் ஒருவரையொருவர் முழுமையாக புரிந்து கொள்ள முனைவதும், ஒரு நல்ல நட்புறவாக வளர்ந்தே திருமணத்தில் செல்கின்றதும் மிக முக்கியம். உண்மையான உறவு என்பது தவறுகளையும் ஏற்றுக்கொள்வதிலிருந்து உருவாகிறது. வாழ்க்கையில் எல்லாம் திட்டமிடப்பட்டபடி நடக்காது. சில சமயங்களில் எதிர்பாராத சூழ்நிலைகள் ஏற்படலாம். அப்போது ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்க வேண்டும். குறைகள் இருக்கலாம், ஆனால் அதை பற்றி ஒன்றாக பேசிக்கொண்டு சரி செய்யும் மனப்பாங்கு இருக்க வேண்டும்.